வணக்கம் friends, welcome to VE Entertainment. இன்னைக்கு நம்மளை விட்டு பிரிஞ்ச கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய சினிமா பயணத்தை பற்றி இப்போ நம்ம பார்த்துடலாம். கேப்டன் விஜயகாந்த் இவர் 1979இல் இனிக்கும் இளமை படம் மூலமாக தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமாகியிருக்காரு. கேப்டன் விஜயகாந்துக்கு அதிக நாள் ஓடின படங்கள் பார்த்தீங்கன்னா ஊமை விழிகள், கேப்டன் பிரபாகரன், புலன் விசாரணை, ரமணா, ஹானஸ்ட்ராஜ். கேப்டன் விஜயகாந்தோட கரியர்லேயே அதிகம் பேசப்பட்ட படம்னா அது சட்டம் ஒரு இருட்டறை படம் தான். ராமநாராயணன், எஸ் ஏ சந்திரசேகர் இவங்க ரெண்டு பேரும் தான் கேப்டன் விஜயகாந்தை வச்சு அதிக படங்கள் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. கேப்டன் பிரபாகரன் தான் கேப்டன் விஜயகாந்தோட 100வது படம். 1984 இந்த வருஷம் மட்டுமே கேப்டன் விஜயகாந்த் 18 படங்கள்ல நடிச்சிருக்காரு. 1988 இந்த வருஷத்துல மட்டும் கேப்டன் விஜயகாந்துக்கு 10 படங்கள் ரிலீஸ் ஆகியிருக்கு. அதுல 4 படங்கள் ஒரே தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகியிருக்கு. அந்த 4 படங்களும் ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் ஆகியிருக்கு. கேப்டன் விஜயகாந்த் இதுவரை 154 படங்கள் நடிச்சிருக்காரு. அவரோட கடைசி படம் தான் விருதகிரி. இந்த படத்தை நம்ம கேப்டனே தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. நடிகர்ன்றதை தாண்டி ஒரு நல்ல மனுஷனை தமிழகம் இழந்திருக்குன்னு தான் சொல்லணும். கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு VE Entertainment சார்பா ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம்.